வணக்கம் மக்களே, welcome to travel zone. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1ஆம் தேதியிலிருந்து எப்படி நம்ம இ பாஸ்லாம் அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டில், எப்படி எடுக்கிறன்றதை பார்க்க போகிறோம். நம்ம பழைய மாதிரி நம்ம இஷ்டத்துக்குலாம் இ பாஸ்லாம் எடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுக்குறாங்க. அது எப்படி எடுக்கிறது என்னன்றதை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் வாங்க. மக்களே, பழைய ப்ரொசீஜர் தான். கூகுளில் போயிட்டு நம்ம TN e-pass அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. உங்கள் நம்பரை போட்டு ஓடிபி வரும். அதை போட்டு நீங்கள் ஓடிபியை போட்டு உங்கள் நம்பரை போட்டு அந்த கேப்சாவை போட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். போட்டு உள்ளே வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் kodaikanal ஓகேன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர், என்ன ரீசன் காண்டி போகிறீங்க, டூரிஸ்ட்னா டூரிஸ்ட் எந்த இதுன்னு போட்டுட்டு வெஹிக்கிள் நம்பரு, எத்தனை பேர் போகிறோம் அப்படின்றது நம்ம பழைய இ பாஸ் எடுக்கிறதுக்கு எப்படி டைப் பண்ணணுமோ அதே ப்ரொசீஜர் தான். அதில் போட்டுட்டு வந்தீங்கன்னா கீழே வந்து வெஹிக்கிள் டைப்பு, என்ன பிட்ட, என்ன ஃபியூலோ, டீசலா பெட்ரோலா, டேட். இந்த டேட்டு போடும்போது மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இப்போ நம்ம என்னைக்கு போகிறோமோ அந்த டேட்டு போட்டீங்கன்னு வைங்களேன், கீழே வந்து க்ரீன் கலரில் காட்டும். இ பாஸ் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா க்ரீன் கலரில் காட்டும். அப்படி அன்னைக்கு இ பாஸ் இல்லை அப்படின்னா நமக்கு ரெட் கலரில் காட்டும், இ பாஸ் உள்ளாது. இது ஒரு அப்டேட்டு. அதனால் நம்ம வந்து இப்போ நாளைக்கு போகிறோம் அப்படின்னா இன்னைக்கு இ பாஸ் எடுக்கக்கூடாது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியோ 3 நாளைக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ நீங்கள் இ பாஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு க்ரீன் கலரில் காட்டும். இருந்துச்சுன்னா நம்ம கிடைச்சிடும். சப்போஸ் நம்ம நேரத்துக்கு இல்லாமல் போச்சுன்னா சிக்கலாகி போயிடும். அதனால் கடைசி நேரத்தில் இ பாஸ் எடுக்கிறத நிப்பாட்டிக்குங்க, கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு அப்டேட் மக்களே. இன்னொரு அப்டேட்டு நம்ம கடைசியில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது கொடுத்து ஓகே போட்டிங்கன்னா நமக்கு இ பாஸ் வந்துடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பழையபடி நம்ம எப்படி எடுப்போமோ அப்படியே நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, இப்போ நம்ம வந்து நண்பர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, சில பேர் 1க்கு 2 வண்டி வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஒரு நம்பரில் ஆல்ரெடி ஒரு இ பாஸ் எடுத்து வச்சுருப்போம்னு வைங்களேன் ஒரு வண்டிக்கு. நீங்கள் இன்னொரு வண்டிக்கு இ பாஸ் அதில் போட்டீங்கன்னு வைங்களேன், இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க. இப்போ நான் அதே நம்பர் இன்னொரு இ பாஸ் போட்டு காட்டுறேன், என்ன வருது மட்டும் பாருங்களேன். வரமாட்டேங்குது மக்களே இ பாஸு. அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் கெஸ்ட்டு மொபைல் நம்பர் வாங்கி நீங்கள் இ பாஸ்க்கு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா ஒரு நம்பரில் ஒரு இ பாஸ் தான் வருது. இப்போ அது எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, நம்ம எந்த டேட்டு போடுறோம் இல்லையா, என்னைக்கு போயிட்டு இருக்குன்னு ஒரு பார்க்குறீங்க. அது வந்ததுக்கு அப்புறம், அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா தான் அடுத்த இ பாஸ் கிடைக்கிது.
இப்போ சப்போஸ் இப்போ நான் வந்து 3ஆம் தேதி ரிட்டர்ன் போட்டிருக்கேன். அந்த 3ஆம் தேதி ரிட்டர்னுக்கு உள்ளேயே நான் இன்னொரு இ பாஸ் அப்ளை பண்ணேன் அப்படின்னா வர மாட்டேங்குது. என்ன வருதுன்றது இப்போ நீங்களே பாருங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்களா? You have already applied for TN e pass for this மந்த்னு வந்துடுது, வர மாட்டேங்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கெஸ்ட்டு நம்பர் வாங்கி அவங்களுக்கு ஓடிபி அனுப்பிச்சு அதிலிருந்து எடுத்துட்டு சொல்கிறேன். இல்லாட்டி உங்கள்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டு மூணு நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பரை போட்டு இது பண்ணுங்கள் மக்களே. ஸோ அதனால் மக்களே, உங்கள்கிட்ட ரெண்டு மூணு நம்பர் இருந்துச்சுன்னா வேறு வேறு நம்பர் இருந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லாட்டி பெஸ்ட்டு வே நீங்கள் கெஸ்ட்டுகிட்ட நம்பர் வாங்கி போடுறது உங்களுக்கு பெஸ்ட்டு, அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். Thank you மக்களே. வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.